கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட யாத்திராகமம் பனிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் வாசல் நிலைக்கால் அர்த்தம் என்கிற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து தாங்கள் அதை புசிக்கும் வீட்டு வாசல் நிலைக்கால்கள் இரண்டிலும் நிலையின் மேற்சட்டத்திலும் தெளித்து இரத்தத்தை வீட்டு வாசல் நிலைக்கால்களில் தெளிக்க வேண்டும் என்று சொன்னார். வீட்டு வாசல் என்றால் ஒரு வீட்டிற்கு உள்ளே யார் செல்ல வேண்டும் என்றாலும் வாசலின் வழியாக தான் செல்ல வேண்டும். வாசல்தான் வீட்டிற்குள் நுழையும் வழி. ஒரு மனிதனுடைய வாழ்வில் வாசல் என்பது அவனுடைய இருதயமே. எந்த ஒரு செயலும் முதலாவது விருப்பமாக அவனுடைய இருதயத்தின் வழியாக தான் முதலாவது நுழைய வேண்டும். ஆகையால் தான் ஆதியாகமம் நான்கு ஏழிலே உன் பாவம் உன் வீட்டு வாசற்படியில், அதாவது இருதயத்தில் படுத்து கிடக்கிறது என்றார். அதாவது பாவம் உன் இருதயத்தில் படுத்து கிடக்கிறது, நேரம் வரும்போது செயலாக எழுந்து நடக்கிறது. மார்க் ஏழு இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்றிலே வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து கூட எப்படியெனில் மனுஷருடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கானவைகளாகிய இவைகள் எல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் முதலாவது இந்த வாசலில்தான் தெளிக்கப்பட வேண்டும். வெளிப்படுத்தல் மூணு இருபது, இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன். பழைய ஏற்பாடு வாசலில் பாவம் இருந்தது. புதிய ஏற்பாட்டு சிலுவையில் ரத்தம் சிந்தப்பட்ட பின்பு வாசலில் இயேசு நிற்கிறார். இரண்டு நிலைக்கால்கள், ஒன்று ஆவி, இன்னொன்று சரீரம் என்றால் இரண்டையும் இணைக்கும் மேற்சட்டம் ஆத்துமா என்கிற மனது. மூன்றிலும் ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தம் தெளிக்கப்படுவதாக. கர்த்தர் தாமே இந்த சத்தியவசனத்தை ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.